வணக்கம் அன்புள்ளங்களே, பேசுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் டாக்டர் கரு கரு கருப்பையாவின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, தை அமாவாசையின் சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பன்னிரெண்டு மாதங்களில் தை அமாவாசை, மார்கழி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மிகச் சிறப்பானதாக சிறப்பான அமாவாசையாக இருக்கின்றது. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளோட நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி முறைகள் நம்ம கரெக்டாக செய்யணும். செய்வது ரொம்ப நல்லது. குறிப்பாக திதி, அந்த இறந்தவங்களுடைய திதி தெரியாதவங்க இந்த நான் சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, மார்கழி அமாவாசை காலங்களில் செஞ்சால் அந்த பலன்களை நம்ம பெறலாம். அதில் தை அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம உங்களோட கலந்துக்கிறேன். பித்ரு காரகனாகிய சூரியனும் மாத்திரு காரகனாகிய சந்திரனும் கர்ம காரகனாகிய சனி சனி பகவானுடைய வீடான மகரத்தில் கூடும் நன்னாள் தை மாதத்தில் நிகழும். அந்த காலமே தை அமாவாசை ஆகும். எனவே அன்றைய தினத்தில் நம் முன்னோர்களுக்கு செய்யும் தர்ப்பணம் கட்டாயம் நல்ல பலன்களை கொடுத்து வாழ்வில் சுபிட்சங்களை வர வாரி வழங்கும். நமது வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம் குடும்பத்தில் வாழ்ந்த வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்திருக்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் நலமுடன் வாழ, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய நாளாகும். அந்த நாளில் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். அந்த தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளில் பூ உலகத்தில் திற்கு வந்து புரட்டாசி மாதத்தில் மகாலியபட்ச காலத்தில் நம்முடனே இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் நம்மை ஆசீர்வதித்து மீண்டும் பித்திருலோகத்திற்கு திரும்பிச் செல்வதாக ஐதீகம். தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளில் பூ உலகிற்கு இந்த பூ உலகிற்கு வந்து புரட்டாசி மாதத்தில் மகாலியபட்ச காலத்தில் நம்முடனே இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் நம்மை ஆசீர்வதித்து மீண்டும் பிதிர்லோகத்திற்கு திரும்பச் செல்வது ஐதீகம். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மூணு அமாவாசையும் தெளிவாக சொல்லியாச்சு. அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும் போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். வருகின்ற தை அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். தை அமாவாசை வழிபாடை பற்றி சொல்கிறேன். தை அமாவாசையில் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவருக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். இல்லங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். அதாவது இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். நீண்ட நாளாக வருந்தி வந்த நோய் அகலும். மனக்கலக்கம் விலகும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். இப்போ எந்தெந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம போகலாம் அப்படின்னா திருப்புல்லானி, திருப்பூவனம், ராமேஸ்வரம், கோடியக்கரை, பூம்புகார், திருவெண்காடு, திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர், முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பவானி கூடுதுறை போன்ற தலங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம். அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலன் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பிச் சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெறுகின்றது. முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகிறார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றனர் என்பது ஐதீகம். அமாவாசை நாட்களில் தீர்த்தக்கரையில் நீராடும் போது பிதிருகாரனாகிய சூரியனும் இரு கைகளாலும் நீர்விடும் அர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீரா நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய் செய்வதன் மூலம் சூரியனின் அருளையும் பூரணமாக பெறலாம். மோட்ச தீபம். பித்திருக்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதவர்கள் தை அமாவாசை அன்று திருவாரூர் கமலா கமலாலய தீர்த்தத்திலுள்ள பிதுர்கட்டத்திலும் அங்குள்ள அக்னி தீர்த்தத்திலும் நீராடி விட்டு சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்து மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். அதனால் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து தலைமுறை சிறக்க ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். திலஹோமம். இயற்கையாக இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்துவிடும். மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களுக்கு ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லை என்பது சித்தர்களுடைய வாக்கு. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும்.
அகால மரணமடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை நல்ல காரியங்கள் நடைபெறுவதில் தடைகள் ஏற்படும். இதற்கு காரணம் ஆத்மா சாந்திக்கான கடமைகளை செய்யாமல் விடுவதுதான். முன்னோர்களின் ஆன்மாக்கள் யாரும் பார்க்க முடியாது. முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்கவும் முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் தில ஹோமம் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவை சாந்தியடைய செய்துவிடும். ஹோமம் செய்ய முடியாதவர்கள் அமாவாசை வழிபாடு நல்ல பலனை தரும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D ASTRO. என்னிடம் நீங்கள் ஜோதிட ரீதியான ஆலோசனைகளை ஆன்லைன் மூலமாக பெற்றுக்கொள்ள வென்றால் என்னுடைய கைபேசி எண் சொல்கிறேன், செல் நம்பர் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு. இந்த கைபேசி மூலமாக செல்ஃபோன் செல் நம்பர் மூலமாக என்னிடம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.